Welcome back to my channel. So இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா usage of many. Okay, so நம்ம நிறைய இடத்துல வந்து many யூஸ் பண்ணியிருப்போம். பட் ஏன் யூஸ் பண்ணுறோன்றது நமக்கு தெரியாது. இப்போது ஆக்சுவலாக வந்துட்டு மச்சுக்கும் மெனிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத தான் வந்து உங்கள் முன்னாடி நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ மச் அப்படின்றப்போ இப்போ ஒரு கை ஃபுல்லாக ரைஸ் இருக்குது. இந்த கை ஃபுல்லாக உள்ள ரைஸை வந்து நீங்கள் என்ன முடியுமா அப்படின்னா முடியாது. ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ரைஸ்ன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? How many rice do you have நம்ம கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி how many rice do you வாண்ட்னு நம்ம கேட்க முடியாது. அப்படி கேட்டால் I want a handful of ரைஸ்ன்னு தான் சொல்ல முடியும். பீஸ் பீஸாக எண்ணி நம்மளால் வைக்க முடியாது. அதே மாதிரி how many அப்படின்றது வந்து எண்ணிக்கை, என்ன முடியக்கூடியது how many, என்ன முடியாதது how much. How much rice do you want அப்படின்னு கேட்குறோம். How much sugar do you want அப்படி கேட்குறோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லெசனில் வந்து நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது how many. Next நீங்கள் பார்க்க போகிறது வந்து how much. So இந்த ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க பிக்சரில் உங்களுக்கு என்ன தெரியுது? ஆக்சுவலாக ரெண்டு குழந்தைங்க தான் இருக்காங்க. நம்ம ஈஸியாக கவுண்ட் பண்ணிடலாம், 1 and 2. ஓகேங்களா? How many children are there in the picture? Question கேட்குறப்ப how many children are there in the picture நம்ம கேட்குறோம். அப்போ தமிழில் நீங்கள் எப்படி கேட்குறீங்க? படத்தில் எத்தனை குழந்தைகள் உள்ளனர், இந்த படத்துல எத்தனை குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு கேட்குறோம். செகண்ட் பாருங்க, we use the words many to talk about quantity and amounts. We use how many with countable nouns. How manyன்றது வந்து நம்ம எங்க யூஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம கவுண்ட் பண்ணக்கூடிய இடங்கள்ல தான் how many use பண்றோம். நிறைய இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நிறைய இருக்கக்கூடியதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்னா how manyன்னு சொல்றோம். ஓகேங்களா? Many means a large number of. Manyனா என்ன அப்படின்னா பெரிய எண்ணிக்கையை தான் நம்ம manyன்னு சொல்றோம். இதை வந்து எங்க யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா கவுண்டபிள் நவுன்ஸோட தான் நம்ம யூஸ் பண்ண முடியும் இந்த மெனியை. அதே மாதிரி இது மேக்ஸிமம் வந்து many எந்த இடத்துல நீங்க பார்க்க முடியும், 99% நீங்க எங்க பார்க்க முடியும் அப்படின்னா ஒரு கேள்வியா இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு உறுதியான ஒரு சென்டென்ஸ்ல இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு ஒரு நெகோசியேஷன் இருக்க இடத்துல நீங்க இதை யூஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? many. ஸோ இப்போ வாங்க அதோட எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம போயிடலாம். ஸோ இதில் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நான் தமிழ் அண்ட் English ரெண்டுமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதோடைய English ஃபுல் வெர்ஷன் வந்து நான் என்னோட சேனலில் நான் திருப்பி போஸ்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பிக்சர் பாருங்க. First question, how many students are there? இப்போ நம்ம கேட்போம், உங்கள் கிளாஸ் ரூம்ல எத்தனை பசங்க பாப்பா இருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்போ அது எப்படி கேட்கறது? How many students are there in your class room? உங்கள் கிளாஸ் ரூம்ல எத்தனை மாணவர்கள் உள்ளனர், உங்கள் கிளாஸ் ரூம்ல எத்தனை மாணவர்கள் இருக்காங்க. அப்போ என்னோட கிளாஸ் ரூம்ல இதுக்கு என்ன ஆன்சர் கொடுப்பீங்க?
In my class room there are 60 students. அப்போ 60 ஸ்டூடெண்ட்ஸ்ன்றவங்க நீங்கள் 1 2 3 4 5ன்னு நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். அப்போ அது கவுண்டபிள். ஓகேங்களா? அதே மாதிரி how many bags can you carry, உன்னால் எத்தனை பேக்கை தூக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கையில் 2, தலையில் 1 அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஷோல்டரில் 2, அப்போ டோட்டல் எத்தனை? 1 2 3 4 5, அங்கேயும் கவுண்டபிள். ஓகேங்களா? அதே மாதிரி I can carry, answer I can carry 5 bags. அதுக்கு மேலே என்னால் முடியாதுப்பா, 5 பேக்ஸ் தான் முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி how many cars are park there, அங்கே எத்தனை கார்ஸ் பார்க் பண்ணியிருக்காங்க, நிறைய நிற்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு 10 கார்ஸ் இருக்குன்னு சொல்லணும். எப்படி சொல்றது? There are 10 cars parked on the lot. 10 car park பண்ணியிருக்காங்க அங்கே. ஓகேங்களா? அடுத்து how many colors are there in the rainbow, வானவில்ல எத்தனை கலர் இருக்கு? எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு வானவில்ல எத்தனை கலர் இருக்குன்னு? வானவில்ல எத்தனை கலர்ஸ் இருக்கு அப்படின்னா விப்ஜிஆர்னு சொல்லுவோம் அதை. அப்ப அதை கவுண்ட் பண்ணலாம். Violet, indigo, blue, green, yellow, orange, red. அப்போ டோட்டல் எத்தனை கலர்ஸ்? 7 கலர்ஸ். அதான் ரெயின்போ. ஓகேங்களா? அடுத்து how many dosa you had, உங்ககிட்ட எத்தனை தோசா இருந்துச்சு? இப்போ I had 5 dosa, 2 I gave to my sister and 2 I gave to my mom. என்கிட்ட 5 தோசை இருந்துச்சு, 2 தோசை என் சிஸ்டருக்கு கொடுத்தேன், 3 தோசை என்னோட அம்மாவுக்கு கொடுத்தேன். அப்போ 1 2 3 4 5னு அங்கேயும் கவுண்ட் பண்ண முடியும். How many chalk piece, how many chalk piece இல்லை how many piece of chalk you want, how many chalk piece you வாண்ட்னு கேட்கலாம், இல்லை how many piece of சாக்னு கேட்கலாம். சாக் பீஸ் you வாண்ட்ன்றதை விட piece of chalk right, because அது பீஸ் ஆஃப் சாக்ஸ் தான் கணக்கு. அப்போ உங்களுக்கு எத்தனை சாக் பீஸ் வேணும்? அப்போ I want 10 chalk piece அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி how many brothers and sisters do you have, உனக்கு எத்தனை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு எத்தனை சகோதர சகோதரிகள் இருக்காங்கன்னு கேட்கலாம். அப்போ I have 2 brothers and 2 sisters அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கூட பிறந்தவங்கள சொல்லுவோம். How many sack of grains you need, உனக்கு எத்தனை சாக்குன்னு சொல்லுவோம். தானியங்களை வந்து நீங்கள் 1 2ன்னு கொடுக்க முடியாது. அப்போ அதனால நம்ம அங்கே சொல்றப்ப சாக் ஆஃப் கிரெயின்ஸ்ன்னு சொல்றோம். How many sack of grains உனக்கு you need, உனக்கு எத்தனை சாக்கு தானியங்கள் தேவைப்படுது. How many planks of wood are there, எவ்வளோ பிளாங்க் வுட்ஸ் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எத்தனை பிளாங்க்னா 1 2 3ன்னு மரக்கட்டை என்றோம்ல, அந்த மர பலகைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் பிளாங்க்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி many fishes are swimming in the pool, இந்த ஸ்விம்மிங் பூல்ல எத்தனை ஃபிஷஸ் இருக்கு அப்படின்னா ஒரு சில பூல்ஸ்லாம் நம்மளால கவுண்ட் பண்ண முடியும், ஒரு சில பூல்ஸ்லாம் நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது. அப்போ நம்ம கவுண்ட் பண்ணியிருக்கப்ப என்ன சொல்லலாம், இப்போதான் நீங்க போட்டிருக்கதா இருந்தால் there are 5 fishes in the pool அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை நீங்க ஆல்ரெடி போடலாம், நமக்கு தெரியல நிறைய இருக்கு அப்படின்றப்ப அது அன்கவுண்டபிள் ஆயிடுது. கேஜி கணக்குல தான் அதை நம்ம நிற்கணும். அதே மாதிரி how many games shall we play, plan பண்றோம், நம்ம எத்தனை கேம் விளையாடலாம், we can play 10 games அப்படின்னு சொல்றோம்ல அது. அதே மாதிரி how many toys do you have, உங்ககிட்ட எத்தனை டாய்ஸ் இருக்கு, என்கிட்ட 10 டாய்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த லெசனில் நீங்கள் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, many வந்து எந்த பிளேஸில் யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத தான் இந்த லெசனில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி மச்சும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவேன், அதையும் கண்டிப்பாக பாருங்கள். என்னோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. ஸோ உங்களுக்கு பயனுள்ள குறிப்புகள் வந்து கொடுக்கலான்றது என்னோட ஒப்பீனியன் இங்கிலீஷில். Because இங்கிலீஷில் பேசுகிறது அப்படிங்கிறது that is a big thing. நம்ம இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டால் ஆர்வமாக குடுகுடுன்னு ஓடி வந்து பார்ப்போம், அதை தான். ஸோ அதனால நான் வந்து சின்ன சின்ன விஷயங்களாக போஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடி பிஸ்னஸ் English கொடுத்தோம், இப்போ வந்து இது போட்டிருக்கேன். இதே மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்னு ஒன்று கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு நான் வச்சிருக்க பேர் வந்து ஆன் the கோ, ஓகேங்களா? ஆன் the கோ போயிட்டு இருக்கப்பயே நீங்கள் படிச்சிடலாம். ஒரு பஸ் ட்ராவலில் இருக்கீங்க, இல்லை ஒரு காரில் போயிட்டு இருக்கீங்க, 10 மினிட்ஸில் இதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துடலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட டைட்டில் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் ஆன் the கோன்னு இருக்கும், நீங்கள் அதில் போயிட்டு சர்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? So thank you for வாட்சிங் my channel one more time and subscribe my channel for more lessons. Thank you. Bye bye. Take care. See you in the next lesson.